தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 12. ஆண்டவர் தாவீதிடம், நீ மறைவில் செய்ததை அனைத்து இஸ்ரேலும் காணுமாறு நான் பட்ட பகலில் நிகழச் செய்வேன் என்று கூறினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி. கதிரவனே, கேடயமே, கவசமே, ஆணி கொண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. உம்முடைய கண்களுக்கு புலப்படாததும் உம்முடைய அறிவுக்கு எட்டாததும் எதுவும் இல்லை ஏசப்பா. உம்முடைய கண்கள் எங்கும் உலா வருகிறது ஏசப்பா. நாங்கள் எங்கே சென்றாலும் எங்கே படுத்திருந்தாலும் அவற்றையும் நீர் அறிவீர் ஏசப்பா. எங்களுடைய உள்ளத்து உணர்வுகளையும் நீர் ஆராய்ந்து அறியக்கூடியவர் தகப்பனே ஏசப்பா. அப்பா தகப்பனே ஏசப்பா, உம்முடைய கண்களுக்கு மறைவானது எதுவும் இல்லை ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் எந்த ஒரு தவறும் செய்யாமல் ஏசப்பா உம்முடைய ஆணி கொண்ட கரங்களால் நீர் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்கிறதற்காகவும், உம்முடைய செட்டைகளின் கீழ் நாங்கள் அடைக்கலம் புகுகிறதற்காகவும், உம்முடைய கரங்களில் நாங்கள் தவழ்கிறதற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. ஆமேன்.